தனுசு ராசி நேயர்களே வணக்கம். ஒழுக்கமான, நேர்மையான, அடுத்தவர்களுக்கு வாழ்வியல் நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஞானம் பெற்ற, குருவின் ஆதிக்கம் பெற்ற தனுசு ராசி நேயர்கள், இந்த வார கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். ரொம்ப நம்புவீங்க, உங்களை வேஸ்ட் ஆக்கி விட்டுருவாங்க, கவனமாக இருங்க. ரொம்ப நம்புவீங்க, ட்ரஸ்ட்டு உங்களை வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. ஆடி மாதம் ஆறாம் நாள், திருவோதிரை நட்சத்திரம், விச்சுவாவசு வருடம், சதுர்தசி திதி. இன்று சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிகளுக்கு. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். மூலம் மூல நட்சத்திரக்காரர்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான், நட்சத்திரத்தின் அதிபதி கேது, குருவாயூர், இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று கலந்த தெய்வம் எதுவென்றால் எந்த ஊரில் அந்த கோயில் இருக்குன்னா கேரளாவில் இருக்கு குருவாயூர். குருவாயூர் சென்று அந்த தெய்வ தரிசனத்தை தெய்வ தரிசனத்தை நீங்கள் காணும் பொழுது உங்களுக்கு தனி சக்தி, எனர்ஜி கிடைக்கும். கெட்டதெல்லாம் விலகும், நல்லது நிறைய நடக்கும். எப்போனா ஒரு முறை வாழ்நாளில் உங்களுக்கு எப்போ போக முடியுமோ அப்போ போயிட்டு வாங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும் தனுசு ராசிகளுக்கு. அடுத்து பூராடம் நட்சத்திரக்காரர்கள். பூராடம் நீங்கள் ராசிக்கு அதிபதி குரு, ஆனால் நட்சத்திர நட்சத்திர அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். வியாழக்கிழமையன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது புது புதன்கிழமை ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது நல்லது. சுக்கிரன் ஸ்தலம் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கநாத பெருமாள். அங்கே போக முடியாதவர்கள் உங்கள் அருகு வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய கடவுளை வழிபடுவது நிறைய நல்லது. இப்போ கிரகங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, மூன்றில் ராகு குரு பார்வை பெற்றுள்ளது. ராகு வெளிநாட்டு மூலமாக வருமானம் தரக்கூடிய கிரகம். அந்த கிரகத்தின் மீது அந்த கிரகம் எந்த வீட்டில் உள்ளதோ, எந்த கிரகத்தின் பார்வை பெறுகிறதோ அந்த பார்வை பலத்தை பல மடங்காக பெற்று உங்கள் ராசிக்கு அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய பார்வை கொடுக்கக்கூடிய கிரகம் எந்த அதிபதியோ அவருடைய நன்மைகள் உங்களுக்கு பல மடங்காக கிடைக்கும்.
குரு ராகுவின் மீது பார்வை. குரு ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சார் பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் குரு. அடுத்து மூன்றாம் இடத்தை ராகுவையும் பார்க்குறாங்க. பதவி உயர்வு, வாழ்க்கையில் முன்னேற்றங்கள், ரொம்ப கடன் தொல்லை ஆயிருக்கும், நிம்மதியே இல்லாமல் இருக்கும், எந்த வழியும் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சால் நாம் வந்து அதன் மூலமாக மேலே வந்துடுவோமே அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வழி கிடைக்கும். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு காலத்தில் ராகு கேதுவிற்கும் அதே நேரத்தில் துர்க்கை அம்மனையும் முதலில் முதல்வன் முக்கன் முதல்வன் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் எருக்கம்பு மாலையும் வச்சு ஒரு அர்ச்சனை செய்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை எனக்கு. அந்த நீங்கள் ஐயர்கிட்ட நீங்கள் கொடுக்கும் பொழுது, அந்த பூஜை பண்ணும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. சொல்லணும், எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா அந்த கல்யாணத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுவாங்க. தொழிலில் நஷ்டம், பதவி உயர்வு, அது வேணால் அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லுவாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்றால் அதற்குண்டான மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு நல்லது நடக்க அவர்கள் வேண்டிக் கொள்வார்கள். சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று உள்ளார். நாலாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதி, அவரே தைரிய ஸ்தானாதிபதி. குரு சனி பகவான் உங்களுக்கு தனாதிபதி. எப்பவுமே நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிறைய கிடைக்கும். தனுசு ராசினியர்களுக்கு யார் யார் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நிறைய ஏற்படும் பார்த்தீங்கன்னா, மகர லக்னக்காரர்கள், மகர ராசி நேயர்கள், அடுத்து கன்னி ராசி நேயர்கள், கன்னியா லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், பாக்கியஸ்தானாதிபதி சிம்ம ராசிக்காரர்கள், மேச ராசிக்காரர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிகள், அடுத்து மிதுன ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், மகர லக்னம், மிதுன லக்னம், இந்த இவர்கள் உங்களுக்கு நிறைய அவர்கள் மூலம் சில நன்மைகள் நிறைய நடக்கும். இவங்க நான் சொன்னவங்க மூலிமா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னா அவங்களுடைய சுயஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அப்படி அவங்க வந்து நல்லவங்க கூட எதிரியாக மாறுவார்கள். அடுத்து ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சுக்கிரன் நன்மை செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது, அல்லது அதாவது சென்னையில் இருந்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர் கோயில்னு இருக்குது, கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் மயிலாப்பூரில் ஒட்டினா மாதிரியே அவருக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு அர்ச்சனை செஞ்சு எங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாகுது, பணம் வருது போயிட்டே இருக்குது, பணம் வருது போயிட்டே இருக்குது. அதுக்கு என்னை நம்பின நம்பின என் கையில் இருக்க பணத்தை ஆசை வார்த்தை காமிச்சு ஏமாற்றிட்டு போயிட்டான். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா யார் மீது அதிகம் நம்பிக்கை வைத்திரும் அவர்களே எனக்கு எங்களுக்கு வந்து என்னுடைய பணத்து மேலே ஏமாற்றி விட்டார்கள். நம்பிக்கை துரோகிகள். அதாவது ரொம்ப நம்பின என் எனக்கு ஒரு நேர் சொன்னாங்க, என் தலையில் துண்டை போட்டு சுண்ணாம்பை தடவி அமிச்சிட்டாங்க. உயிருக்கு உயிராக மதிச்சாங்க அவங்கள. அவங்க இப்படி இப்போ இப்படி செய்வாங்க எனக்கு தெரியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள், அந்த தசாநாதன் பலவீனமாக இருந்தால் அது போன்ற நிலைகள் நடக்கும். இந்த நேரத்தில் குரு பார்வை பெற்ற பெற்ற தனுசு ராசி நேயர்கள் பல பேர்கள் வீடு மேலே வீடு கட்டுறாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, ஃபாரின் போகிறாங்க, திருமணம் ஆயிருக்கு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடந்திருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி மேலே சனியோட பார்வை, சனி சுகஸ்தானத்தில் இருக்கார். சுகஸ்தானம் என்பது கணவன் மனைவி தாம்பத்திய உறவு, பரஸ்பர உறவு, உடன் பிறந்த சகோதரர்களின் உறவுகள் அல்லது நண்பர்கள், உற்றார்கள் எல்லோரும் இல்லை, ஹெல்த்து ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் தரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சுக இந்த சுகங்களை எல்லாம் கெடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் தன குடும்ப லாபாதி தன தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி உங்கள் ரா சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அப்போது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கிரகங்கள் போய் அமரும் போது அதற்குண்டான பலன்களை கொடுப்பார்கள். அந்த ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு ஸ்வாகா அல்லது ஓம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லது ஓம் சனீஸ்வர பகவானே, நேர்மை நேர்மையாளன் அவர்தான், நீதிமான் அவர்தான், தர்மராஜா அவர்தான், வேர்ல்டு ஜட்ஜும் அவர்தான், பிரபஞ்ச ஜட்ஜும் அவர்தான்.
யூனிவர்சல் ஜட்ஜும் அவர் தான். அதனால் அவர்கிட்ட நீங்கள் வேண்டும் பொழுது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு யாருன்னா அவர் தான். உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் அதிக நன்மைகளை செய்யும் செய்யும் என்றால் விநாயகர் பெருமான், அடுத்து வந்து சனீஸ்வர பகவான், அடுத்து முருகப்பெருமான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. எனக்கு பதவி உயர வேண்டும், சம்பள உயர வேண்டும், எனக்கு வந்து நல்ல பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்க வேண்டும், பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சக்திகளை எனக்கு வேண்டும் என்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குண்டான முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவது யோகம், யோகம், யோகம். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய கண்ணை மூடி கும்பிட்டீங்கன்னா முருகரோட காட்சி உடம்புல உங்கள் இதயத்தில் வந்து இறங்கும். நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு யார் பிடிச்சவங்களோ அவங்கள கண்ணை மூடி நினச்சிங்கன்னா அந்த உருவம் அவங்க அசைகிறது கொள்வது எல்லாமே தெரியும். அப்போது அந்த அந்த முருகப்பெருமான் அருளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கூட்டு தொழில் ஏழாம் இடம், ஏழாம் இடம் அடுத்து ஐந்தாம் இடம், இந்த அந்த இடத்துக்குண்டான கிரகம், கிரகத்தோடு பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ மறைவுஸ்தானத்திற்கு உண்டான கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ கூட்டு தொழில் ஆகாது, பார்ட்னர்ஷிப்பு ஆகாது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்ம லக்னக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள். சிம்ம லக்னக்காரர்கள் சிம்ம ராசிகள் உங்கள் மீது அன்பு அதிகம் வைத்திருப்பார்கள், பாசம் அதிகமாக வைப்பாங்க. பாக்கியஸ்தானாதிபதி அவர்கள் மூலம் சில நன்மைகள் ஏற்படும். அவங்க மூலியமா அவங்களுக்கு நடக்கலைன்னா அவங்க அவங்களுக்கு சுய ஜாதகம் கெட்டு போயிருக்கு, இல்லை உங்களுக்கு ஜாதகம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அடுத்து சுக்கிரன் ஏழாம் இடத்தில் வரப்போகிறார். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வரப்போகிறார். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். சுக்கிரனோட பார்வை, குருவோட பார்வை, கிரக அமைப்புகள் இன்னும் அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, எதை எதையெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறீர்களோ அதெல்லாம் கிடைக்கும். கவனமாக இருங்க. இது ஜோதிடம் என்பது வெறும் ஒரு அவங்கவுங்களுடைய கருத்து. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரே வீடியோ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கோ தனுசு ராசிக்கோ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜாதகமும் வேற, ஒவ்வொரு கட்டங்களை வேற. இது பொது பலன்கள். அடுத்தவர்களை விமர்சனம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் வளர்ச்சிக்குண்டான அந்த அரிய காரியங்களை செய்து எதிர்காலத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ண வேண்டாம். பரிகாரங்கள் செய். பரிகாரம்னா கோயில் தான். கடவுள் இப்படி பண்ண அப்படி பண்ண, எனக்கு வந்து நீ பட்டை அடிச்சுக்கோ, நாமம் போட்டுக்கோ, ஒரு ருத்ராட்சம் போட்டுக்கோ, அப்படி அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். எனக்கு விருப்பம், நான் மாலை போட்டுப்பேன், நான் பட்டை அடிச்சுப்பேன், நான் குங்குமம் வச்சுப்பேன், அது என்னுடைய விருப்பம். ஆனால் இப் எப்படி விரும்பினாலும் உங்களை தெய்வங்கள் ஆசீர்வாதம் செய்யும். அதோட அருள் கொடுப்பதை நீங்கள் எதுவுமே போடலனாலும் அந்த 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 தெய்வம் வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் கர்ம வினைகளின்படி உங்களுக்கு நல்லதை செய்யும். கெட்டது நடக்கக்கூடிய நேரங்களில் இறைவன் பாதத்தில் சரணடைந்து அந்த உங்கள் முயற்சிகளை செய்யும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் மிக நிதானமாக போ காரில் போகிறது இதெல்லாம் கவனித்து போங்க. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது அடுத்தவர்கள் மனதை காயப்படுத்தாதீர்கள். டக்கு டக்கு டக்குன்னு கொத்திடுவாங்க அந்த தனுசு ராசிக்காரங்க சட்டு. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எல்லாரும் அதே மாதிரி இருக்குன்னு இருக்க முடியாது, வளைஞ்சு கொடுத்து தான் போகணும். சனியோட சுகஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருந்தால குடும்பத்தில் மனைவியோட கணவனோட வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். பிள்ளைங்களோட பிள்ளைங்க சில தப்புகள் செய்யும், அதை அரவணைச்சு அதுங்களுக்கு ஒரு நண்பர் போல் நண்பர் போல் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா, ஒரு தாய், நான் சொல்வது ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆணாக இருந்தாலும் தனுசு ராசினியர்கள் அனைவருக்கும் இதுவே. வயசானவங்க கூட தைரியமாக இருங்க, உங்கள் வேலையை நீங்கள் எங்கே செய்யுங்க. வயசு வயதானவர்கள் உங்களுடைய உட உழைப்பை அதிகப்படுத்துங்க. முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்த இடத்துல இருந்தீங்கன்னா அங்கே நோய் வரும். படுத்த இடத்துல படுத்திருந்தீங்கன்னா நோய் வரும். முடிஞ்ச வரைக்கும் கீழே விழுந்துராதபடி பொறுமையாக நீங்கள் நடந்து முயற்சி செஞ்சு உங்கள் தேவைகளை நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா, பூர்த்தி செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும். வேலை செய்யணும்னு வாய்ப்பு இருந்தால் எழுபது வயசில் எனக்கு வேலை போகணுமா அப்படின்னு கேள்வி கேட்காதீங்க. முடிஞ்சால் உங்கள் உடல் நலம் ஆரோக்கியத்தை குறித்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எங்கன்னா ஒரு இடத்துல சின்ன வேலை, அந்த வேலை கிடைக்கும் பொழுது பணம் வரும், வீட்டில் மரியாதை வரும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். எல்லாத்த விட பணம் இதை விட இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் சிக்கி கொண்டவர்களுக்குத்தான் தெரியும் அந்த ஆரோக்கியம் எப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான வார்த்தை என்று. ஆரோக்கியம் ரொம்ப பொக்கிஷங்க, அதை காப்பாற்றிக்கணும். அதனால் இது எந்த வயசாக இருந்தாலும் சரி, விபத்து விபத்து ஆயிடுச்சு, விபத்து நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்க. தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்க. காஞ்சிபுரம் சித்திரகுரு சித்திரகுப்தர் பெருமாளை வழிபடுங்கள். இதெல்லாம் அந்தந்த பரிகார தெய்வங்கள். அந்த தெய்வங்களை வழிபடும் பொழுது அதற்குண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இன்சூரன்ஸ்லேயோ பணம் கட்டும் பொழுது மாதம் மாதம் கட்டும் போது கஷ்டமாக இருக்கும். என்னடா இது தெரியாமக்கெல்லாம் போட்டுட்டுமே நினச்சிப்போம். இது ஒன்றுமே இது ஒரு பலன் கொடுக்க, ஆனால் அது ஒரு அது மெச்சூரிட்டி ஆகும்போது தான் அதோட பலன் கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போக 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 இந்த டெபாசிட் ஆயினே போயிட்டு கடைசியாக கெட்ட நேரங்கள் விலகி நல்ல நேரம் வரும்போது உங்கள் வாழ்க்கையை கோபுரத்தில் உச்சத்தை உச்சத்தில் நிற்க வச்சிடும். அதுதான் கடவுளோட வழிபாடு. உங்கள் முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள், வயதானவர்கள் அனைவரும், உலகத்தில் உள்ள அனை அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் எல்லா நன்மையும் எல்லா சந்தோஷமும், நீங்கள் கேட்கும் வரங்கள் வேண்டுதல்கள் பலிக்க முருகப்பெருமான், ஸ்ரீரங்கநாத பெருமாள், சிவபெருமான் எல்லாமே எல்லா கடவுள்களும், அல்லாஹ், இயேசு அனைவரும் அனைத்து கடவுள்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.